நகை முன்பதிவு திட்டம், ஜுவல்லரி எக்ஸ்சேஞ்ச் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேதாரம் கிடையாது. பழைய நகையின் அதே எடைக்கு புது நகை. லலிதா ஜுவல்லரி.
Any summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார். இப்ப நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியில வந்திருக்கு. பாஜக சார்பில் நானூறு அப்படின்ற மாதிரி கிளைம் பண்ணாங்க. கருத்து கணிப்புகள்லாம் முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல அப்படின்னு சொன்னாங்க. ஆனா தனி மெஜாரிட்டி அப்படிங்கிறது பாஜகவுக்கு கிடைக்காம இருநூத்தி நாற்பது அப்படிங்கிற எண்ணிக்கை தான் கிடைச்சிருக்கு. இப்போ அடுத்த கட்டமா ஆட்சி அமைப்பதற்கான வேலைகள்ல இந்தியா கூட்டணி சார்புலையும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஆலோசித்து முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாஜக சார்புலையும் இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையிலையும் இன்னைக்கு ஆலோசனை கூட்டம் நடக்குது. அடுத்த கட்டமா இதுல என்ன நடக்கும், இந்த முடிவுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரு ஜனநாயகத்தில் எண்ணிக்கையை விட எது முக்கியம்னா வாக்காளர்களின் எண்ணம். அப்படின்றால் இந்த தேர்தலில் வாக்காளர்கள் என்ன எண்ணத்தை பிரதிபலிச்சிருக்காங்க, இதை நம்ம டீகோட் பண்ணணும். அப்ப தேர்தல் பரப்புரை எப்படி நடந்ததுங்கிறத நம்ம முதல்ல அதை பார்த்தோம்னா, ரெண்டு எருமையில ஒரு எருமையை வந்து புடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்படி சொன்ன பனாஸ்கந்த் தொகுதியில Bjp தோல்வி. Modi அவர்கள் அப்படி சொன்ன குஜராத் மாநிலத்தோட ஒரே ஒரு ஒற்றை வெற்றி Congress கட்சிக்கு. எருமை பிரச்சாரம் நடந்தது, அதை ஜனங்க எடுத்துக்கல. இத்தனைக்கும் அது ஒரு ரூரல் ஏரியா தான். அதாவது அங்க வந்து பால் வியாபாரம் தான் ரொம்ப முக்கியம், எருமை மாடு சம்பந்தப்பட்ட பால் வியாபாரம். அதனாலதான் அவர் அந்த உதாரணத்தை பயன்படுத்துறாரு. ஒரு Congress கட்சியோட ஒரு பெண் வேட்பாளர் வந்து பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார். அது பக்கத்து தொகுதியிலையுமே வந்து Bjp ரொம்ப பத்தாயிரம் ஓட்டுல தான் ஜெயிச்சிருக்கு. அதை கூட வெற்றின்னு சொல்ல முடியாது. எனவே எங்க வந்து வெறுப்பு பேச்சு நடந்ததோ அங்க வந்து மக்கள் நிராகரிச்சிருக்காங்க. இது போக பிற வெறுப்பு பேச்சுகள், உதாரணமாக அயோத்தி ராமர். இப்ப அயோத்தி அமைந்துள்ள தொகுதியில Bjp ஜெயிக்கணும்ல, ராமருக்கான ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து ஜனவரி மாசம் பிராண பிரதிஷ்டை. அப்ப ஏன் வந்து அயோத்தி மக்கள் வந்து Bjp யை நிராகரிச்சாங்க?
ஃபைசாபாத் தொகுதியில தோல்வி அடைஞ்சிருக்காங்க.
என்ன காரணம்னா கோயிலை கட்டி முடிக்கல. ஒரு சிலையை நிறுவுவதற்கு முன்னாடி சிலைக்கு வந்து நீங்க உயிர் ஊட்டணும், அதுதான் வந்து ஆகமம். நம்மளோட கூட வட இந்தியர்கள் வந்து இதுல ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சிலைக்கு உயிரூட்டப்படுவதற்கு பல சடங்குகள் இருக்கு. ஆனா தேர்தலுக்காக அவசர அவசரமாக நிறுவப்பட்டது, பெரிய எதிர்ப்பு அதற்கு கிளம்பியது. Modi அவர்களே வந்து அந்த சிலை பிராண பிரதிஷ்டையில அது ஒரு பொலிட்டிக்கல் விழா மாதிரி தான் நடந்தது. அப்படியான சூழ்நிலையில் அந்த மக்கள் அதை நிராகரிக்கிறாங்க. ஏன்னா அவங்க கண் கூட பாக்குறாங்க. இத்தனைக்கும் அயோத்தியில டூரிஸ்ட் இன்கம் கூடியிருக்கு, ஒரு தனியான இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டு, பெரிய அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஒரு வகையில பார்த்தா அயோத்தி அமைந்துள்ள ஃபைசாபாத் தொகுதிக்கு பெரிய அளவுக்கான முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு.
ஆனாலும் மக்கள் அந்த பொருளாதாரத்தையும் தாண்டி ஏன் நிராகரிச்சாங்க அப்படின்னா அந்த வெறுப்பு பேச்சை அவர்கள் விரும்பவில்லை.
ம்.
சீதைக்கு கோயில், சீதைக்கு கோயில் வந்து சீதை பிறந்த இப்ப நேபாளத்துல இருக்கு, அது மிதிலா இருந்தாலும் அமித்ஷா அதுதான் சொன்னாரு. இப்போ நம்ம சீதை கோயில்னு சொல்ற இடத்துல அந்த தொகுதியிலையும் வந்து Bjp வெற்றி பெறல.
ம்.
இது போக பிரதமர் Modi அவர்கள் பேசிய எல்லா வெறுப்பு பிரச்சாரங்கள் எல்லாவற்றையுமே வந்து வாக்காளர்கள் நிராகரித்திருக்கிறார்கள். ஏன்னா எங்கெங்கெல்லாம் அப்படி பேசினாரோ அங்கெல்லாம் அவர் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கிறார்.
ம்.
இப்போ Modi முன்வைத்த பரப்புரைகள், அவரோட வாதங்கள் எல்லாவற்றையுமே வந்து மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசம் உங்களுக்கே தெரியும், உத்தரப்பிரதேசத்துல இருக்கிறவங்களை எல்லாம் தமிழ்நாட்டுக்காரங்க அவமதிக்கிறாங்க.
ம்.
இதுதான் அவர் மெயினா வச்சது. வரலாறு காணாத தோல்வி உத்தரப்பிரதேசத்துல. இத்தனைக்கும் அவன் ஆட்சி யோகி ஆதித்யநாத், யோகி ஆதித்யநாத் இருக்கிற கோரக்பூர் தொகுதியில பாரதிய ஜனதா ஓட்டு வங்கி பெரிய அளவுக்கு வீழ்ச்சி அடைந்திருக்கு. கோரக்பூர் மடம் அது ரொம்ப உத்தரப்பிரதேச பாலிடிக்ஸ்ல ரொம்ப முக்கியம். அயோத்தி ராமஜென்ம பூமி இஷ்யூவை முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கொண்டு வந்தது யோகி ஆதித்யநாத் பா பாட்டனார் திக்விஜய் நாத்.
ம்.
இந்த அந்த கோரக்பூர் மடத்துக்கு அப்படியான ஒரு செல்வாக்கு இருக்கிறது. நம்ம ஊர்ல நம்ம அந்த மடத்தை சாமியார்களை எல்லாம் பாலிடிக்ஸ்குள்ள வர விடுறது இல்லை. அங்க வந்து பாலிடிக்ஸ்ல அவங்க இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் பாரம்பரியமாகவே அவங்க கோரக்பூர் எம்பியாவும் இருக்காங்க. Modi யா மன்னிக்கணும், யோகியும் அப்படிதான் எம்பியா இருந்தாரு.
ம்.
இப்போ யோகி வந்து பேச்சு மூச்சையே காணும் இல்லையா, அமித்ஷா பேச்சு மூச்சையே காணும்.
ம்.
Modi மட்டும் அந்த பதவி ஆசையில வந்து அவரை இதை மாதிரி நீங்க நீங்க சொல்ற மாதிரி ஜனாதிபதியை சந்திக்கிறது, அழைப்பு கடிதம் பெறுவதுன்னு மும்முரமா இருக்கிறாரு. ஆனா இது வந்து மக்களின் மனநிலையை அல்லது வாக்காளர்களின் எண்ணங்களை Modi மீண்டும் பிரதமராவது அது எண்ணம் வந்து பிரதிபலிக்கப்படுகிறதானா இல்ல. Modi வரக்கூடாதுதான் ஓட்டு
ஆனாலுமே இருநூத்தி நாற்பது தனி தனி பெரும் கட்சியா இந்தியால
இல்ல, அது எப்போதுமே அப்படித்தாங்க. நீங்க வந்து ராஜீவ்காந்தி காலத்துல எண்பத்தி நாலு நானூறு சீட்டு, இந்திரா காந்தி மரணம், ராஜீவ்காந்தி இளைய பிரதமர், ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
எண்பத்தி ஒன்பதுலயே வந்து அது வீழ்ச்சி அடைஞ்சது. எவ்வளவு? வெறும் இருநூறு ஆயிடுச்சு, நூத்தி தொண்ணூத்தி எட்டு. அப்போ இருநூறு தனிப்பெருங்கட்சியானா தனிப்பெருங்கட்சி. அப்போ வி பி சிங் பின்னாடி பிரதமர் ஆறாரு, அவர்லாம் ரொம்ப சொற்ப சீட்டு.
ம்.
எல்லா கூட்டணியும் சேர்ந்து வெளியிலிருந்து Congress கட்சி அதுக்கு ஆதரவு கொடுத்தது.
ம்.
அப்ப ராஜீவ்காந்தி என்ன சொன்னாரு அப்படின்னா, மக்கள் வந்து நம்ம ஆட்சியில இருக்க வேண்டாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அவர் ஜெயிச்சிட்டாரு, ராஜீவ்காந்தி ஜெயிச்சிட்டாரு, Congress கட்சியின் முக்கிய தலைவர்கள்லாம் ஜெயிச்சிட்டாங்க.
ம்.
இருநூறுக்கும் இப்ப இருக்கிற இருநூத்தி நாற்பதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை.
ம்.
ஆனா ராஜீவ்காந்தி எடுத்த முடிவு என்னன்னா இதேதான், வாக்காளர்களின் எண்ணங்கள். வாக்காளர்களின் எண்ணம் என்ன அப்படின்னா எண்பத்தி நாலு எண்பத்தி ஒன்பது Congress ஆட்சி தொடர வேண்டாம் என்பது.
நான் பிரதமராக தொடர்வதை வாக்காளர்கள் தங்கள் எண்ணத்தில் வாக்குகளில் பிரதிபலிக்கவில்லை, எனவே நான் வந்து ஆட்சி அமைப்பதற்கான உரிமை கோர மாட்டேன்னாரு.
ம்.
அதுதான் கரெக்டான அரசியல். ஆட்சி அமைப்பதற்கான உரிமையை பாரதிய ஜனதா கோரக்கூடாது, நரேந்திர Modi கோரக்கூடாது.
ம்.
ஆனாலும் அவர் வந்து த்ரீ டைம் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம்.
இப்ப அது இப்ப உதாரணமா சௌஹான், சௌஹானுக்கு எதிராக வந்து Modi அவர்கள் என்னெல்லாம் செஞ்சாருன்னு எல்லாருக்கும் தெரியும். கட்கரி இந்த நடப்பு தேர்தலையே வந்து அவரை தோற்படி தோற்கடிக்கவே இவங்க முயற்சி செஞ்சாங்கன்னா அவரே தான் குற்றம் சாட்டினாரு. இப்படி பலரையும் ஓரங்கட்டியது Modi. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் பிரச்சார கூட்டத்துல அத்வானி என்ன சொன்னார்னா, அவர் மட்டும் தனி பிரதமர் வேட்பாளர் கிடையாதுங்க, Modi மட்டும் தனிப்பெரும் தனிப்பெரும் வேட்பாளர் கிடையாது, அவரே சிங்கிள் வேட்பாளர் மாதிரி பேசாதீங்க.
ம்.
பாரதிய ஜனதா கூட்டத்துல பேசுறாரு.
ம்.
அப்படி இல்ல, மொத்தம் மூணு பேர் அதுக்கு தகுதியானவர்கள் இருக்காங்க. அத்வானி அந்த ரேஸ்ல இல்ல, ஆனா மூணு பேர் தகுதியானவங்க இருக்காங்க. அதுல ஒண்ணு சௌஹான்.
ம்.
கடைசியில சௌஹானை வந்து ஓரம் கட்டினது Modi தான்.
ம்.
அத்வானியும் சேர்த்து ஓரம் கட்டினாரு. அத்வானிக்கு அப்ப அறுபது வயசுக்கு கொஞ்சம் மேல, அவ்வளவுதாங்க. அவருக்கு அந்த எழுபத்தஞ்சு வயசு பார்னு எடுத்தா கூட அவருக்கு இன்னும் டைம் இருந்துச்சு.
ம்.
அப்போ நரேந்திர Modi யோட அரசியல் என்பது ஒன்று பிரித்தாழ்வது, இல்லைன்னா வெறுப்பு பேச்சு.
ம்.
முழுக்க முழுக்க அவரோட அரசியலே வந்து ரொம்ப ஒரு பிரதமருக்கு அழகான அரசியலே இல்லை. முதல்ல இருந்தே அப்படிதான், பதினாலுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் அப்படிதாங்க.
ம்.
ஆனா அவரோட முகம் வந்து குஜராத் வளர்ச்சி நாயகன்கிற முகத்தை அவர் அது ஒரு முகமூடியே தரிச்சிருந்தாரு. பத்தொன்பதுல இருந்து அது எக்ஸ்போஸ் ஆச்சு. பத்தொன்பதுல இருந்து அவர் அதிரடியா சொன்னாரு. இப்ப கூட நேற்றை கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரிய பெரிய மாறுதல்களை எல்லாம் செய்ய போறோம்னு இருக்காரு. எப்படி செய்ய முடியும்னு எனக்கு தெரியல. ஆனா அது வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை உற்சாகப்படுத்துது. ஸ்டாக் மார்க்கெட் ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேர் கையில இருக்கு.
ம்.
அவங்க எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட வலதுசாரிகள் தான். நேற்றைக்கு பெருமளவுக்கு சரிந்த பங்கு சந்தை இன்னைக்கு கொஞ்சம் மீண்டெழுந்திருக்கிறது. என்ன காரணம்னா Modi இப்படி பேசுறது, அதிரடியா பேசுறது நீடிக்குமா அப்படின்னா நிச்சயமா நீடிக்காது. அப்ப Modi வந்து அவராக முன் வந்து பிரதமர் பதவிக்கான அந்த அங்கீகாரத்தை அவர் கோரக்கூடாது.
ம்.
ஆனா அவர் அப்படி செய்ய மறுக்கிறார்.
இப்ப Modi ஆட்சிங்கிறது தொடருமா? இல்ல இப்ப காயின் வந்து Nitish Kumar, சந்திரபாபு நாயுடு ரெண்டு பேர் கையில வந்திருக்கு. இந்தியா கூட்டணி அவங்களோட ஆலோசனை இன்னைக்கு நடத்துறாங்க. அவங்க பிரஸ் மீட்ல கேட்டப்பையும் நாங்க ஆலோசித்து முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழக்கத்துக்கு மாறா இப்ப குறைவான இடங்கள்ல பாஜகவை விட குறைவான இடங்கள்ல வென்றிருந்தாலுமே இந்தியா கூட்டணி அவங்களுடைய கூட்டங்கள்ல ஒரு மகிழ்ச்சி தெரியுறத பார்க்க முடியுது. Rahul Gandhi யோடைய நேற்று பேச்சும் அப்படிதான் அமைஞ்சது. வெற்றிக்கான இடங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்றிருந்தாலுமே பிரதமர் Modi யோ அவங்களுடைய மேடைகள்லயோ வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியை அவங்க உற்சாகத்தை அவங்க முகத்துல பார்க்க முடியல. வேற ஏதாவது ஒரு சிம்பாலிக்கா இது தெரியுதா?
இதுக்கும் அத்வானி தான் உதாரணம். எண்பதுல வந்து பாரதிய ஜனதா தோற்றுவிக்கப்படுகிறது. எண்பத்தி நாலு தேர்தலில் வெறும் ரெண்டே ரெண்டு தொகுதி தான், ரெண்டே ரெண்டு எம்பி தொகுதி நாடு முழுவதும். எண்பத்தி நாலு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Congress கட்சி நானூத்தி நாலு தொகுதி. எண்பத்தி ஒன்பதுல பாதியா சரியுது. பாதியா சரிஞ்சாலும் Bjp பெற்ற வெற்றிங்கிறது எயிட்டி பிளஸ் தான், எண்பதுக்கு சற்று மேல. ஆனா அத்வானி என்ன சொன்னாரு அப்படின்னா, ரெண்டாவது வந்தவர் தான் வின்னர் அப்படின்னு சொன்னாரு. அதாவது உண்மையிலே நான் ஒண்ணு வந்து Congress, ரெண்டு Bjp னா ரெண்டாவது வந்தவர் தான் வின்னர். என்னன்னா மக்களோட விருப்பம், மக்களோட விருப்பம் என்பது வாக்காளர்களின் என்ன என்பது Congress கட்சி இருக்க ஆட்சியில இருக்கக்கூடாதுங்கிறது. எனவே நாங்க தான் உண்மையான வின்னர் என்று அவர் சொன்னார். அப்ப இதுல வந்து ஏன் Bjp கிட்ட உற்சாகம் இல்லை அப்படின்னா அவங்க உண்மையான வின்னர் இல்லைன்னு அவங்களுக்கு தெரியுது. ஏன் இந்தியா கூட்டணியில உற்சாகம் இருக்கு அப்படின்னா அவங்க உண்மையான வின்னர்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ எப்படி வந்து நாயுடு கையிலையும் ஆஹ் நிதிஷ் கையிலையும் கீ போகுது? நிதிஷ் யாரு? சமீப காலம் வரைக்கும் அவர் இந்தியா கூட்டணியில இருந்தாரு. இந்தியா கூட்டணியின் நிறுவனர்கள்ல ஒருவர். முழுக்க முழுக்க தேசிய அரசியல்ல அவர் Modi யை எதிர்த்தவர், பெரிய அளவுக்கு எதிர்த்தார். அவர் வந்து என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியில வந்ததே Modi அவர்களை பிரதமர் வேட்பாளராக முன்மொழிந்த போதுதான். Modi அவர்கள் மதசார்பற்ற தன்மையை பிரதிபலிப்பவர் இல்லைங்கிறது கடும் குற்றச்சாட்டா வச்சாரு. சமீப காலம் வரைக்கும் வந்து நாயுடு அவர்கள் Modi யை கடுமையா எதிர்த்தாரு. ஆந்திராவுக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் தர மறுக்கிறார் என்று குற்றம் சாட்டினாரு. Modi அரசு பேர்ல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாரு. அதுதான் வந்து சந்திரபாபு நாயுடுவோட ஸ்டைல். ஆனா இப்ப ரெண்டு பேரும் என்ன முடிவு எடுக்க போறாங்க? இப்போதைக்கு அவங்க கண்டிப்பா என்டிஏ கூட்டணியில் தான் இருப்பாங்க. ரெண்டு ரீசன். ஒண்ணு வந்து Nitish Kumar உக்கு அவருக்கு லோக்கல் பாலிடிக்ஸ் இருக்கு, அதுல Bjp யோட பாலிடிக்ஸ் சேர்ந்து இருக்கு. நாயுடுக்கு வந்து Congress கூட்டணியில போய் சேர்றதுல ஒரு தயக்கம் இருக்கு. ஆனா அல்டிமேட்டா அது அவருக்கு லாபம். என்னன்னா அவர் என்னதான் வந்து இப்ப வெற்றி பெற்றிருந்தாலும் அடுத்து முதல்வர் ஆனாலும் அவர் நகராட்சி தேர்தல் நடத்தணும், உள்ளாட்சி தேர்தல் நடத்தணும். அதுல வந்து Bjp க்கான பெரிய அளவுக்கு எடப்பங்கீடு தர முடியாது. ஏன்னா பொதுவாக வந்து இந்த லோக்கல் பாடி எலெக்ஷன்ல கூட்டணி கட்சிகள் சதவீத அடிப்படையில் தான் கொடுக்கும். அஞ்சு சதவீதம் தரேன், பத்து சதவீதம் தரேங்கிறதான் பேரமே. அது வந்து Bjp க்கு பத்தாது. எனவே அடுத்த கட்டத்திலேயே வந்து ஆந்திர மாநிலத்துல இந்த கூட்டணி வந்து ஒர்க் அவுட் ஆகாது. என்டிஏ கூட்டணிங்கிறது உள்ளாட்சி தேர்தல் எப்படி இருக்கும் ஆந்திரால? அப்ப அதுலயே வந்து அவங்களுக்குள்ள பெரிய முரண்பாடுகள் ஏற்படும். இப்போதைக்கு வந்து அவங்க இதுல நீடிக்க விரும்புகிறார்கள். என்ன காரணம்? என்ன காரணம்னா ஜெகன் பேர்ல நடவடிக்கை எடுக்கணும். மத்திய அரசாங்கத்துல பங்கு வகிக்கும் போது மீண்டும் பழைய உத்தி தான், ஜெகனை ஜெகனுக்கு எதிராக வந்து இடிஐ ஏவுறது, சிபிஐ ஏவுறதுன்னு போகும். ஆனா பழைய மாதிரி அது வலிமையா நிறைந்ததாக இருக்காது. சுப்ரீம் கோர்ட் வந்து பழைய மாதிரி எல்லாத்துக்கும் தலையாட்டாது. பெரிய அளவுக்கு அவங்க கண்டனங்கள் தெரிவிப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போ அரசியல் எதிரியை ஒழித்து கட்டுவதற்கு டெல்லி ஒரு துருப்பு சீட்டாக பயன்படும் என்பது சந்திரபாபு நாயுடுவின் கருத்து.
ம்.
Nitish Kumar இன் கருத்து என்னன்னா, அவரோட பையன் ஒருத்தர் இப்ப வந்துகிட்டே இருக்காரு, அவரு அவர் பேரு நிஷாந்த் குமார். நிஷாந்த் குமார் அரசியல் கொண்டு வராங்க, அவருக்கான ஒரு இடம் பெற்று தரணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. சிக்கல் வந்து அவரோட கட்சியில அதுக்கு எதிர்ப்பு இருக்கு. எனவே என்ன முடிவு அவங்க எடுத்தாலும் எடுத்தாலுமே அது வந்து அவங்க அவங்களுக்கு மாநில அரசியல்ல பெரிய பாதகத்தை விளைவிக்கும். அதெல்லாம் கணக்கு பண்ணி தான் இந்தியா கூட்டணி அவங்களுக்கு அழைப்பு விடுத்துக்கிட்டே இருக்கு.
ம். இப்ப Modi மறுபடியும் பிரதமர் ஆவறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல பாரதிய ஜனதா வேறு ஒருவரை தேர்ந்தெடுக்குமா? இந்த விவாதமும் தேசிய அளவுல நடக்குது. ஆர்எஸ்எஸ்க்கும் Modi க்கும் உள்ள ஒரு முரணாக ஒண்ணு சொல்லப்பட்டுச்சு. அப்ப Modi இந்த முறை மீண்டும் பிரதமர் ஆவாரா? ஏன்னா அவர் நினைச்ச மெஜாரிட்டி அவருக்கு கிடைக்காததுனால பாஜக வேறு ஒரு தலைமையை பிரதமராக கை காட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கா?
ஆர்எஸ்எஸ் அந்த வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாக ஆர்எஸ்எஸ் என்பது அது பாரதிய ஜனதாவும் ஆர்எஸ்எஸும் வேறு வேறு இல்லை.
ம்.
இன்னைக்கு கூட தமிழ்நாடு மாநில பொருளாளர் எஸ் ஆர் சேகர் ஒரு டிவி விவாதத்துல நெறியாளர் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு என்ன ரோல் இருக்கு, அது எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி தானேன்னு அவர் சொல்றாரு.
ம்.
டக்குன்னு இவர் எஸ் ஆர் சேகர் வந்து இல்லைங்க, ஆர்எஸ்எஸ் நாங்களும் பிரிக்க முடியாது, ரெண்டு பேரும் ஒண்ணுதான், ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்குதோ அதை தான் Bjp செய்ய முடியும் என்று அவரு உறுதிட்டு சொன்னார். அது உண்மைதான். ஏன்னா பழைய ஜனதா எழுபத்தி ஏழு பாரதிய ஜனசங்கம், பாரதிய ஜனசங்கம் இன்றைய பாரதிய ஜனதாவோட தாய் ஸ்தாபனம், மொரார்ஜி தேசாய் பிரதமர்.
ம்.
அதுல ஒரு ஒரு வருடம் ஒன்றரை வருடத்துக்குள்ள என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, ஆர்எஸ்எஸ்லயும் ஜனதாவிலையும் எப்படி உறுப்பினரா இருக்கலாம், அதாவது ஜனதாங்கிற கட்சி எல்லாரும் அவங்கவுங்க ஐடென்டிட்டியை விட்டுட்டு ஒரே பேனர்ல இணைஞ்சாங்க இந்திரா காந்தியை தோற்கடிக்கணுங்கிறதுக்காக.
ம்.
ஆனா ஆர்எஸ்எஸ் என்கிற அந்த உரிமையையும் அன்றைய பாரதிய ஜனசங்கம் வைத்திருந்தது.
ம்.
அது இரட்டை உறுப்பினர், அது எப்படி இருக்க முடியுங்கிற கேள்வி எழுப்பப்பட்ட போது பாரதிய ஜனசங்கம், குறிப்பாக வாஜ்பாய் அத்வானி போன்ற தலைவர்கள், ஆர்எஸ்எஸ் எங்களுக்கு உயிர் மூச்சு, அதை நாங்க எந்த காலத்திலையும் விட்டு கொடுக்க மாட்டோம், ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லுதோ அதைத்தான் நாங்க செய்யறோம் என்று கூறி மத்திய அரசாங்கத்திலிருந்து தங்கள் பங்கையை விலக்கி கொண்டார்கள். அதுலதான் மொரார்ஜி தேசாய் அரசாங்கம் முதல் பிரச்சனையை சந்திச்சு அதை அப்படியே கவிழ்வதை நோக்கி போச்சு.
ம்.
கடைசியில கவிழ்ந்தது. எதுக்காக நான் சொல்றேன்னா, ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்கிறதோ அதுதான் Bjp செய்ய முடியும்.
ம்.
இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, பாரதிய ஜனதா பிரதமர்கள் வெறும் உற்சவர்கள் தான். அவங்க ஊர்வலத்துக்கு அப்புறம் வந்து மாட வீதி உலாவுக்கு பயன்படும் உற்சவ மூர்த்திகள். மூலவர் நாக்பூர்ல இருக்காரு.
ம்.
நாக்பூர் மூலவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். ஆனால் அவர்களுக்கான நெருக்கடி என்னன்னா, அடுத்த வருஷம் நூறாண்டு வருது, அவங்களுக்கு நூறு வருஷம் கம்ப்ளீட் பண்றாங்க.
ம்.
அந்த செலிப்ரேஷன் அப்ப அவங்க ஆட்சி கவிழ்வதற்கோ இல்லை ஆட்சி மாறுவதற்கோ துணையாக இருக்க மாட்டார்கள். அப்ப நரேந்திர Modi அவர் ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கு, அவரோட கண்டினியூஷன், இந்த மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கு. எது எப்படி இருந்தாலும் இன்னும் அடுத்தடுத்த சில ஓரிரு தினங்கள்ல தான் அது முடிவாகுங்கிறது என் கருத்து. அதாவது நாயுடுவும் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும், நாயுடுவும்
இறுதியா ம். ம்.
இவரும் நிதிஷும் சேர்ந்தா மட்டும் மெஜாரிட்டி கிடைக்காது.
ம்.
நம்பர் அதுக்கு சூட் ஆகல. குறைஞ்சபட்சம் இருநூத்தி எண்பது வேணும் ஒரு கம்ஃபர்டபுளா ஒர்க் பண்றதுக்கு.
ம். ம்.
நீங்க என்டிஏவே வந்து இருநூத்தி தொண்ணூறு பிளஸ்ல தான் இருக்கு.
ம்.
இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் இருநூத்தி எண்பது வராது.
ம்.
மீண்டும் வந்து அங்க மகாராஷ்டிரால இருக்கிற ஷிண்டே பிரிவு எல்லாமே வரணும்.
சிவசேனா ம்.
அதுக்குள்ள அவங்களுக்குள்ள பெரிய ரீதிங்கிங் இருக்கு.
ம்.
இப்ப கூட ஃபட்னாவிஸ் வந்து என்னைய வந்து விடுவிச்சிருங்க, நான் இந்த தோல்விக்கு பொறுப்பேற்கிறேன்னு அவர் சொல்றாரு.
ம். ம்.
அப்ப பவாரோட பிளவுபட்ட என்சிபி மீண்டும் தாய் கட்சியோட இணைவதற்கான வாய்ப்பு இருக்கு. சிவசேனா பிளவுபட்ட ஷிண்டே தலைமையிலான சிவசேனா மீண்டும் தாய் கட்சியோட இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் அங்க தேர்தல் வர இருக்கு.
ம்.
சரி, மாநில அரசியல் தாங்க எல்லா அரசியல்வாதிக்கும் அது ரொம்ப முக்கியம்.
அசம்பிளி எலெக்ஷன் வருது. ம். ம்.
சொந்த வீட்டு அடுப்பு அணைச்சிட்டு அரண்மனை சாப்பாட்டுக்கெல்லாம் யாரும் போக மாட்டாங்க. ஒரு நாள் போகலாம், சாப்பிடலாம், வடை பாயாசத்தோட திருப்தியா இருக்கலாம்.
ம்.
அப்புறம் மறுநாள் வீட்டுக்கு தானே வரணும். இறுதியா எது முக்கிய, எதுங்க நமக்கு நிரந்தரம்? சாம்பார் சாதமோ ரச சாதமோ. அதனால அதை விட மாட்டாங்க. மகாராஷ்டிரால நீங்க அரசியல்ல இருக்கணும்னா மகாராஷ்டிரா மாநில சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறணும். இப்ப இதுதான் ரிசல்ட் அப்படின்னா மகாராஷ்டிரா மாநில சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு அணியும் துணை தெரியப்படும்.
ம். ம்.
Congress கட்சிக்கு வேற டாமினன்ஸ் கிடைச்சிடும். அதை வந்து இவங்க விரும்ப மாட்டாங்க. அதாவது ஒரு சிவசேனாவே விரும்பாது. Even for that matter Uddhav Thackeray தலைமையிலான சிவசேனா கூட Congress ஓட ரிசர்ஜென்ஸை விரும்பாது. ஏன்னா அது அவங்களுக்கு ஆபத்து.
ம்.
சரத்பவார் Congress ல இருந்து பிரிஞ்சவர் தான் என்சிபி.
ஆமா. ம்.
அவருமே Congress மீண்டும் தலையெடுப்பதை விரும்ப மாட்டார்.
ம்.
Congress வந்து ஒரு பார்ட்னரா இருக்கலாம், அவங்களே வந்து மேஜருங்கிற நிலைமைக்கு அவங்க போக மாட்டாங்க. எனவே அவர்களும் இந்த பல பல விதங்கள்ல தூது விட்டுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
இப்ப மம்தா பானர்ஜி எங்கெங்க Congress கூட்டணிக்கு சம்மதிச்சாங்க மேற்கு வங்கத்துல?
ம். ம்.
ஏன் சம்மதிக்கல?
வெளியில இருந்து ஆதரவுன்னு தான் சொன்னாங்க. ம்.
வெளியில இருந்து ஆதரவு தான். காரணம் அது மாநில அரசியல்.
ம்.
Congress உக்கு இடம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்புறம் அது வளர்ந்து போச்சுன்னா நம்மளோட மாநில அரசியலுக்கு ஆபத்து வந்துடும். நம்ம அபிஷேக் பானர்ஜி இருக்காரு, அவருக்கு நாளைக்கு எதிர்காலம் வேணும். இது அரசியலே லோக்கல் தாங்க, லோக்கல் தான் எல்லாமே. அப்ப அதை வச்சுதான் முடிவு எடுப்பாங்க. டெல்லி தந்திர பூமி, பல காய்கள் நகர்த்தப்படுகின்றன. Modi என்கிற காய் வெட்டுப்படுமா? இதுதான் இப்ப இருக்கிற கேள்வி.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப பாஜக அமை ஆட்சி மீண்டும் அமைஞ்சதுன்னா இந்தியா கூட்டணியினுடைய ரோல் என்னவா இருக்க போகுது?
மிக சிறந்த எதிர்கட்சியாக இருக்கும்.
ம்.
நம்பர் இருக்கு, எக்கச்சக்க நம்பர் இருக்கு, பெரிய பெரிய தலைவர்கள் இருக்காங்க, பாராளுமன்றத்துல அனுபவம் வாய்ந்த பேச்சாளர்கள் இருக்காங்க.
ம். ம். ம்.
ஒவ்வொரு கட்டத்திலையும் வந்து மத்திய அரசு வந்து கேள்விக்குள்ளாகும்.
ம்.
பழைய அதிரடிகள்லாம் வேலைக்காகாது.
இப்ப இந்த one nation one election, uniform civil code இதையெல்லாம் நிறைவேற்ற ம்.
யூனிஃபார்ம் சிவில் கோட்லாம் மேல பரன்ல தான் தூக்கி வைக்கணும். அதுக்கான வாய்ப்பே கிடையாது.
One nation one election இதெல்லாம் தடுக்க முடியுமா?
one nation one அதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ம்.
அது எப்படி வந்து சந்திரபாபு நாயுடு ஒத்துக்குவாரு, எப்படி வந்து Nitish Kumar ஒத்துக்குவாரு, எப்படி மகாராஷ்டிரால இருக்கவங்க ஒத்துக்குவாங்க?
ம்.
அப்போ ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்னா மகாராஷ்டிரா என்ன ஆக போகுது? இப்போ அவங்களுக்கு எலெக்ஷன் வந்துருமே சட்டமன்ற தேர்தல்.
ம்.
நமக்காவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, மகாராஷ்டிராக்கு எப்போ வந்துருமே?
ம். இன்னும் சில மாதங்கள்ல.
அவங்க எப்படி ஒத்துக்குவாங்க?
ம்.
அது Modi சொன்ன எல்லாமே வந்து நடக்கவே நடக்காது, நிறைவேறாத திட்டம். அதனாலதான் நான் சொல்றேன், அவர் முன்வைத்தார். See, he made some electoral submissions. வாக்காளர்கள் மத்தியில ஒரு சில விஷயங்களை அவர் வைத்தார், அதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு. ஆனா அது ரிஜெக்டட்.
ம்.
அப்ப அவர் தான் கௌரவமா இதுல இருந்து விலகணும். காரணம் நம்பர் இருக்கு. சரி, ஒரு பிரதம வேட்பாளர் அவரே முதல் மூணு கட்டம் வாக்கு எண்ணிக்கையின் போது பின்னடைவுல இருந்தாரு.
ம்.
இப்படியான ஒரு ஒண்ணு பின்னடைவே இல்லாம எல்லா கட்டத்திலையும் வெற்றி பெறணும். இப்ப அத்வானி, மன்னிக்கணும், அமித்ஷா எல்லா கட்டத்திலுமே பெருசா இருந்தாரு.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அவர் ஜெயிக்கிறாரு. அத்வானி இப்ப அவ மன்னிக்கணும், அமித்ஷா இப்ப ரொம்ப எல்லாம் அமைதியா இருக்காரு. யோகி யோகி வந்து எந்த விதமான கருத்தையும் தெரிவிக்கல. ஆர் எஸ் எஸ் எங்கெங்க கருத்து தெரிவிச்சிருக்க?
ம். ம்.
என்டிஏ கூட்டணி பெரிய அளவுக்கான வெற்றி பெற்றதை ஆர் எஸ் எஸ் வரவேற்றிருக்கிறதா?
பெரிய சைலன்ஸ் இருக்கு.
மிகப்பெரிய மரண அமைதி.
ம். ம்.
சோ அந்த இடம்லாம் இதுல வந்து ரொம்ப ஒரு நெருடலான இடங்கள் என்பது என் கணிப்பு. Modi என்கிற சதுரங்க காய் அது வெட்டுப்படுமா? இதைத்தான் நம்ம இப்ப வந்து காலம்தான் பதில் சொல்லணும். பட் இன்னும் ரெண்டு மூணு நாள்ல தெரிஞ்சிடும்.
நன்றி சார், பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி, ரொம்ப நன்றி.
நகை முன்பதிவு திட்டம் ஜுவல்லரி எக்ஸ்சேஞ்ச் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேதாரம் கிடையாது. பழைய நகையின் அதே எடைக்கு புது நகை. லலிதா ஜுவல்லரி.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.